காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் சிங்கர் அதில் கலந்துக்கிட்டு நம்ம பாடி புகழ் பெறணுன்ட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. அதில் என்னென்னா, அந்த பாடலில் இருக்கிற நுட்பங்களை தெரியாமல் மொட்டையாக பாடி வெளியில் வந்துடுவாங்க. அதுக்கு வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். அதில் இருக்கிற நுட்பங்களையெல்லாம் நல்லா கவனித்து பாடி பழகினோம்னா யாராக இருந்தாலும் அதில் கலந்து வெற்றி பெறலாம். அதுக்குண்டான ஒரு வழிவகை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு சாம்பிள். இது போல் பல பாடல்கள் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இது நீங்கள் நான் சொல்லியிருக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணால் மிகச்சிறந்த பாடகராக வர முடியும், பாடகியாக வர முடியும். அது என்னன்ட்டு இப்போ பார்ப்போம்.
காலமகள் கண் திறப்பாள் சின்னையா.
ஒரு பாடலை திறம்பட பாடணும்னா ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க எப்படி பாடியிருக்கிறாங்கங்கிறத நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நான் ஒரு டெக்னிக் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸ்லோ பண்ணி அதை கேட்டு பார்ப்போம்.
காலமகள்
அந்த கடைசி எழுத்து இல் அப்படிங்கிறத எப்படி ஐ பிச்சில் கொண்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஐ நோட்டு.
காலமகள்
காலமகள்
கண் திறப்பாள்.
அந்த பா அப்படிங்கிற எழுத்தை எப்படி அசைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத கவனிக்கணும்.
கண் திறப்பாள்
கண் தீரப்பாள்.
சின்னையா.
அந்த யா அப்படிங்கிற எழுத்து கீழேருந்து மேலே போய் மறுபடியும் கீழே வருது. யா
சின்னையா.
சின்னையா.
நாம் கண் கலங்கி.
அந்த காலமகள் அப்படிங்கிறதுல இல் எப்படி மேலே வந்ததோ அதே போல தான் இதுலேயும்
நாம் கண் கலங்கி
நாம் கண் கலங்கி
கவலைப்பட்டு என்னையா.
இதுலேயும் அதே போல தான் அந்த யாவை வந்து அசைக்கணும். என்னையா
கவலைப்பட்டு என்னையா.
கவலைப்பட்டு என்னையா.
காலமகள் கண் திறப்பாள் சின்னையா.
இப்போ பேக்ரவுண்ட் மியூசிக்கோட நான் பாடியிருப்பேன். அதுக்கு பின்னாடி கேப் விட்டுருப்பேன். அதில் நீங்கள் பாடி ஃபில் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா.
நாலு பக்கம்.
அந்த இம்மை நல்லா கவனிங்க.
நாலு பக்கம்.
நாலு பக்கம்
வாசலுண்டு.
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 சின்னையா.
சின்னையா.
இதுலேயும் வந்து அந்த யாவை நல்லா கவனிக்கணும்.
சின்னையா, அதில் நமக்கும் ஒரு
இதுலேயும் அதே மாதிரி இம் அதை கவனிக்கணும்.
அதில் நமக்கும் ஒரு
அதில் நமக்கும் ஒரு
வழி இல்லையா என்னையா.
இதுலேயே ரெண்டு இடத்துல யா வருது. அந்த ரெண்டையும் கவனித்து நீங்கள் அதே போல் நீட்டி நெடிச்சு பாடணும்.
வழி இல்லையா என்னையா.
வழி இல்லையா என்னையா, நாலு பக்கம் வாசலுண்டு சின்னையா, அதில் நமக்கும் ஒரு வழி இல்லையா என்னையா. காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. நாலு பக்கம் வாசலுண்டு சின்னையா, அதில் நமக்கும் ஒரு வழி இல்லையா என்னையா. இதுபோல் பல்லவியை நல்ல முறையில் பாடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து சரணத்தை அடுத்து வர்ற வீடியோவில் பார்ப்போம்.
சின்ன சின்ன துன்பமெல்லாம்.